வணக்கம் அனைவருக்கும். மீண்டும் Vj's Thought சேனலுக்கு வரவேற்கின்றேன். இன்று தமிழின் திரைப்பட உலகத்துக்குள் மிகுந்த வேதனை அளிக்கும் செய்தி ஒன்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. மார்ச் 25, 2025 தேதி நடிகரும் இயக்குனருமான மனோஜ் பாரதிராஜா இந்தியா மற்றும் உலகம் முழுவதும் பலரது மனதை தொட்டு சென்றவராக 48 வயதில் மாரடைப்பு காரணமாக நமது உடலுக்கு விட்டு பிரிந்தார். அவரது மறைவுக்கு திரைத்துறையும் ரசிகர்களும் மிகுந்த துக்கத்தில் ஆழ்ந்துள்ளனர். இந்த வீடியோவில் நாம் மனோஜ் பாரதிராஜாவின் வாழ்க்கை, அவரது திரைத்துறைக்கு செய்துள்ள பங்களிப்புகள், அவரது தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் அவர் மாட்டியுள்ள வாரிசாகிய பாரம்பரியத்தை பற்றி விவாதிக்கப் போகின்றோம். ஆகவே உடனே தொடங்குவோம். மனோஜ் பாரதிராஜா 1977ஆம் ஆண்டு பிறந்தார். அவர் இயக்குனரான பாரதிராஜாவின் மகன். பாரதிராஜா தமிழ் திரைத்துறையில் தனது தனிப்பட்ட கதை சொல்லும் முறையுடன் அதிக பிரபலமடைந்தவர். குறிப்பாக அவர் இயக்கிய படங்கள் பொதுவாக கிராமப்புற வாழ்க்கையை மிகவும் அழகாக, உணர்வுபூர்வமாகவும் மறந்துவிட முடியாத முறையில் படம் பிடித்துள்ளன. அந்த படைத்திறமை பெற்ற சூழலில் மனோஜ் பரிதவிக்காமல் திரை உலகிற்குள் நுழைந்தார். பாரதிராஜாவின் செல்வாக்கு மிக்க குடும்பத்தில் வளர்ந்த மனோஜ் திரைக்கலை மீது சிறிது சிறிதாக ஆர்வம் கொண்டவர். 1999ஆம் ஆண்டு அவர் இயக்கிய தாஜ் மகால் படத்தில் முதன்மை கதாபாத்திரமாக அறிமுகமானார். அவர் நடித்த இந்த குடும்ப நிலையான படம் பாராட்டுகளை பெற்றது. இதன் மூலம் மனோஜ் பாரதிராஜா திரைப்பட உலகின் ஒரு புதிய நட்சத்திரமாக பறக்கத் தொடங்கினார். மனோஜ் தனது பணியாளராக தனக்கென அடையாளம் காண ஆரம்பித்தார். சமுத்திரம் போன்ற படங்களில் தனது திறமையை வெளிப்படுத்தியார். அந்த படம் அவருடைய திறமையை அடையாளப்படுத்திய ஒரு முக்கியமான படமாக அமைந்தது. அதன்பின் வருஷமெல்லாம் வசந்தம், அல்லி அர்ஜுனா போன்ற படங்களில் நடித்தபோது அவரது நடிப்பு மேலும் பரிசோதிக்கப்பட்டது. மனோஜ் தொடர்ந்து பல்வேறு வகை படங்களில் நடித்து வந்தார். அவரது விருப்பத்தின் பேரில் கதாபாத்திரங்களை நிறைந்த முழுமையில் கற்பித்தார். 2021ஆம் ஆண்டு வெளியான ஈசுவரன் மற்றும் 2022ஆம் ஆண்டு வெளியான விருமன் போன்ற படங்களிலும் அவருடைய நடிப்பு பாராட்டுகளை பெற்றது. இயக்குநராகவும் மனோஜ் தன் கலைமிக்க குணத்தை வெளிப்படுத்தினார். 2023 இல் மார்கழி திங்கள் என்ற படத்தை இயக்கினார். இது ஒரு குடும்பத்தை தொடர் உணர்வுகளுடன் வெளியான படமாக அமைந்தது. இந்த படம் மிகுந்த வெற்றியடைந்ததாக இல்லை என்றாலும் அதன் சிறிய துல்லியமான கதை சொல்லும் முறையினால் பாராட்டப்பட்டது. மனோஜ் பாரதிராஜா திரைத்துறைக்கு செய்ய போன்ற பங்களிப்புகள் மட்டும் இல்லாமல் புதிய துறையிலிருந்து வரும் இயக்குநர்களுக்கும் நடிகர்களுக்கும் பயிற்சி அளித்தார். இவருடைய படைப்புகளின் மூலம் தமிழ் திரையுலகில் பலர் ஊக்கம் பெற்றனர். பாரதிராஜாவுடன் மனோஜ் பல்வேறு நிகழ்வுகளில் தோற்றுவிட்டனர். அவர்கள் இருவரும் தலா ஒரு பெரிய படைப்பாளி மற்றும் நடிகராக இருந்தாலும் இவர்களுக்குள்ள பாசம், ஆதரவு என்பது பலர் மனதில் நிச்சயமாக உள்ளதாக கருதப்படுகிறது. சினிமா பிளாட்பாரங்களில் பணியாற்றுவதற்கு முன்னும் பின்னும் மனோஜ் அவர்களின் வழிகாட்டுதலுக்கு பொருத்தமான முறையில் மேம்பாடு அடைந்தார். தனிப்பட்ட வாழ்க்கையில் மனோஜ் ஒரு அருமையான குடும்ப நபராக இருந்தார். அவர் தன் மனைவி ஆஷ்வதி, முன்னணி நடிகை மற்றும் இரண்டு மகள்கள் ஆஷிதா மற்றும் மாதிவாதானி என்பவர்களை சந்திக்க தவறவில்லை. மனோஜ் பாரதிராஜாவின் மறைவுக்கு திரையுலகின் பல பிரபலங்கள் அஞ்சலிகளை வழங்கியுள்ளனர். விஜய் சேதுபதி, சூர்யா, அனுஷ்கா ஷெட்டி உள்ளிட்ட பிரபல நடிகர்களும் சமூக ஊடகங்களில் தங்கள் அஞ்சலிகளை வழங்கி அவரது இசையினையும் நடிப்பையும் பெருமளவில் பாராட்டியுள்ளனர். மனோஜ் பாரதிராஜாவின் திரைப்பணிகள் தன் திறமையான நடிப்புகளால் ரசிகர்களின் மனதில் நிலைத்திருக்கின்றன. அவரது அற்புதமான கலை யாருக்கும் உணர்வு ஊட்டும் என்று உறுதி செய்து காட்டும் வழிமுறைகளில் இருந்து அவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவரது மறைவானது திரைத்துறையில் பெரிய ஒரு திறமையை இழப்பது. ஆனால் அவர் என்னுடைய வேலை, நடிப்பு மற்றும் குடும்பம் எங்கும் நம்மை வாழ்கின்றன. அவரது வாழ்க்கை மிகவும் நினைவுபடுத்தும். மனோஜ் பாரதிராஜாவின் குடும்பத்தினருக்கு, உறவுகளுக்கும், நண்பர்களுக்கும், அவரது பணியில் ஆர்வமுள்ள அனைவருக்கும் எங்கள் ஆழ்ந்த அனுதாபங்கள். மன்னன், நீங்கள் எப்போதும் நமது நினைவுகளிலேயே வாழ்வீர்கள்.